عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فليضحكوا قليلا وليبكوا كثيرا. آمنا بالله. صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய கடைசி இரண்டு நாட்களில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹுடைய ரசூல், நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எல்லா விதத்திலும் முன்னோடியாக, முன்மாதிரியாக, வழிகாட்டியாக திகழ்ந்தார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், நாம் அன்றாடம் என்னென்ன விஷயங்களை மேற்கொள்கிறோம். உதாரணமாக, ஒரு செய்தியின் போது, ஒரு நிகழ்வின் போது நாம் சிரிக்கிறோம் என்றால், ஒரு செய்தியை கேள்விப்பட்டு, ஒரு நிகழ்வை கேள்விப்பட்டு நாம் அழுகிறோம் என்றால், அந்த சிரிப்பும் அழுகையும் எப்படி இருக்க வேண்டும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சிரித்த தருணங்கள் எப்படி இருந்தது, அதில் நமக்கு என்ன பாடம் இருக்கிறது என்பதை நாம் பார்த்தால், குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுவான், சிரிப்பு என்பது ஒரு முஃமினுக்கு அது எந்நேரமும் இருப்பது பொருத்தமல்ல. சிரிக்கலாம், சிரிப்பு வேண்டும், அது ஒரு சந்தோஷத்தை தரும், உள்ளத்தை அது ஆரோக்கியமாக வைக்கும். அதே சமயம் அதையே நாம் நம்முடைய அன்றாட வாடிக்கையாக செயல்பாடாக ஆக்கி கொள்ளக்கூடாது. குர்ஆனில் அல்லாஹ் ரத்தின சுருக்கமாக சொல்வான், ஃபல்யல்அகு கலீலன் வல்யப்கு கசீரா. கம்மியாக சிரிக்க வேண்டும், அதிகமாக அழ வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறார். அது என்னது? அது அழுதுகிட்டே இருந்தா எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? அந்த பொருள் அல்ல. சிரிப்பை நாம் குறைத்து கொண்டு கவலையை, அதாவது மறுமையினுடைய கவலை, அல்லாஹுனுடைய பொருத்தம், அல்லாஹுடைய நெருக்கம் கிடைக்க வேண்டுமே என்கிற ஒரு கவலை, ஏக்கம், இதனால் ஒவ்வொரு நிகழ்வை, ஒவ்வொரு விஷயத்தை நாம் கேள்விப்படுகிற போது அழுகை நமக்கு வர வேண்டும். ஏற்கனவே நாம் இந்த சுபகுடி சுபகு சிந்தனையில் சொல்லியிருக்கிறோம், அழுகை என்பது வானத்தில் இல்லாத ஒரு விஷயம்.
அங்கே எல்லோருமே இபாதத்தை செய்வார்கள், யாரும் பாவங்களை நினைத்து அழமாட்டார்கள். காரணம், அங்கே இருப்பவர்கள் யாரும் பாவம் செய்வதில்லை, மலக்குகள். ஹைர். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்த தருணங்கள் என்பது பல கட்டங்கள். நபியினுடைய பெரும்பாலான நேரங்களில் புன்சிரிப்பை தான் வெளிப்படுத்துவார்கள். எப்பொழுதாவது கடவாய் பற்கள் சிரி தெரியும் அளவிற்கு சிரிப்பார்கள். ஹதீஸில் சஹீஹ் முஸ்லிம், சுனன் அபி தாவூத் போன்ற ஹதீஸ் கிதாபுகள் ஒரு நிகழ்வு. ஒரு சஹாபி நாயகத்திடத்தில் வருகிறார். யா ரசூலல்லாஹ், நான் தப்பு செஞ்சிட்டேன், நான் தவறு செய்து விட்டேன் என்று சொல்கிறார். என்ன தவறு செய்தார்? நோன்பை நோற்றுக்கொண்டு நோன்புடைய நிலையில் நான் என்னுடைய மனைவியோடு ஒன்று கூடிவிட்டேன் நாயகமே. என்னப்பா இவ்வளவு பெரிய தப்பு செய்துட்டேன், அதற்குண்டான பரிகாரம் என்ன அப்படின்னா ஒரு அடிமையை உரிமையிட வேண்டும் என்று நபி அவங்க சொன்னார். எங்க நாயகமே, என்கிட்ட அடிமை எல்லாம் கிடையாது உரிமையிடுறது. சரிப்பா அப்படின்னு அறுபது நாள் தொடர்ந்து நோன்பு நோக்கு. ஒரு நோன்புலேயே நான் பட்ட கஷ்டத்தை பார்த்தீங்கல்ல, இதுல அறுபது நோன்பு நான் எங்கிருந்து வைக்க முடியும், என்னால முடியாது நாயகம். அப்படின்னு அறுபது மிஸ்கின்களுக்கு சாப்பாடு தரணும்பா, உணவு தரணும். நாயகமே என்னிடத்தில் எதுவும் இல்லை. சரிப்பா அப்படி உட்காரு அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய நாட்டம். கொஞ்ச நேரத்திலே பேரித்தம் பழங்கள் நிறைய ஹதியாக்களாக சதக்காக்களாக நாயகத்தினுடைய சபைக்கு வந்தது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்கப்பா அந்த மனிதர் அப்படின்னு கேட்டாங்க. அந்த சஹாபி எழுந்து வந்தாங்க. நாயகமே நான் இந்தாப்பா இந்த பொருளை எல்லாம் எடுத்துட்டு போய், இந்த பேரித்த மலங்கள்லாம் எடுத்துட்டு போய் நீ வந்து மக்களுக்கு அந்த சதக்காவாக தர்மமாக கொடுத்துரு. அவர் எந்திரித்து சொன்னார், யார சொல்ற, மதீனாவுடைய இந்த ரெண்டு மலைகளுக்கு மத்தியில என்னை விட ஏழை யாருமே இல்லை. இந்த மதீனாவுடைய ரெண்டு மலைகளுக்கு மத்தியில, மதீனாவுல என்னை விட மிகப்பெரிய ஏழை யாருமே இல்லை நாயகமே. சரிப்பா போப்பா, இதை நீயே உன் குடும்பத்துக்கு வச்சு பயன்படுத்துப்பா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு கடவாய் பற்கள் தெரியும் அளவுக்கு சிரித்தாங்களாம். ஏண்டா அவர் பாருங்க தப்பு செஞ்சிட்டாரு, கஃபாரா கொடுக்கணுமா இல்லையா? அந்த கஃபாராவும் அவருக்கே வர்ற மாதிரி அவரு அப்படி தன்னை அவர் ஆக்கி கொண்டார். அவர் யதார்த்தமாக ஏழை தான். அந்த நேரத்தில் அவர் தன்னை அந்த அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தனக்காக அவர் ஆக்கி கொண்டார் பார்த்தீங்களா? அதை நினைச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிரித்தார்கள் என்று கிதாபுகளிலே நாம் காணுகிறோம். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்து இருக்கிறார்கள். இத்தனைக்கும் நாயகத்தினுடைய தன்மை என்ன? பெரும்பாலும் உம்மத்தினுடைய கவலைகளில் இருப்பார்கள். உம்மத்து எல்லோரும் இஸ்லாத்தில் வர வேண்டும், உம்மத்து எல்லோரும் சுவர்க்கத்தில் நுழைய வேண்டும் என்கிற கவலையிலேயே அதிகமாக இருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது மாதிரி சந்தர்ப்பங்கள்ல கடவாய்ப்பற்கள் தெரியும் அளவுக்கு சிரித்திருக்கிறார்கள். இன்னொரு நிகழ்வை சொல்வார்கள், அதுவும் சஹீஹ் புகாரி உட்பட ஹதீஸ் கிதாபுகளில் இருக்கிறது. நாளை கியாமத்து நாளையில யார் கடைசியாக சொர்க்கத்தில் நுழைவார் என்பவரை பற்றி நான் நன்கு அறிவேன்னு சொன்னாங்க. சொல்லிட்டு நபி அவங்க சொன்னாங்க, அவர் யார் என்றால் அல்லாஹ்விடத்தில் ஒரு அடியாரை அழைத்து வரப்படும். அல்லாஹ் மலக்குகள்கிட்ட சொல்லுவான், இவருடைய பெரும் பாவங்களை எல்லாம் தனியாக வச்சிருங்க, அதை நீக்கிருங்க, இவருடைய அந்த ஃபைலிலிருந்து இவருடைய அந்த பட்டியலிலிருந்து நீங்கள் பெரும் பாவங்களை நீக்கிருங்க, சிறிய பாவங்களை மட்டும் நீங்கள் அவருக்கு முன்னால் எடுத்து வைங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவான். உடனே மலக்குமார்கள் இவர் செய்த சிறிய பாவங்களை அப்படியே அடுக்கிக் கொண்டே போவாங்க. நிறைய சிறிய பாவங்களுக்கு கணக்கா இருக்குது. ஒரு நாளைக்கு நாம காலையில விழித்ததிலிருந்து ராத்திரி உறங்குவதற்குள் எவ்வளவோ சிறு பாவங்கள் செய்கிறோம். அந்த சிறிய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படணுங்கிறதுக்காக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல அமல்களை நமக்கு சொல்லித் தந்தார். இதற்கு பிறகு இதை செய்யுங்க, அதுவெல்லாம் அந்த சிறிய பாவங்கள் அழிந்து போகும் சொன்னாங்க. அப்போ அந்த மனிதருக்கு முன்னால் அவர் செய்த சிறிய பாவங்கள் எல்லாம் எடுத்து வைக்கப்படும். அவர் நினைப்பாரா, இன்னைக்கு இவ்வளவு பாவங்கள் செஞ்சிருக்கோமே, நல்ல வேளை நம்முடைய பெரிய பாவங்கள் அல்லாஹ் வந்து காண்பிக்கலை, எடுத்து முன் வைக்கலை. அவன் மட்டும் நம்முடைய பெரிய பாவங்களை நமக்கு முன்னால் அவன் விரித்து காண்பித்திருந்தால் நம்முடைய அழிவு நிச்சயம் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிற போது அல்லாஹு தாலா ஒரு சுப செய்தி சொல்லுவான், உம்முடைய சிறிய பாவங்களை எல்லாம் நம்ம நன்மையாக மாத்திட்டோம்னு சொல்லுவான் அல்லாஹ். உம்முடைய சிறிய பாவங்கள் அனைத்தையும் நாம நன்மைகளாக மாத்திட்டோம். அவருக்கு சந்தோஷம், சும்மா நிற்க வேண்டியதானே, யா அல்லாஹ் அப்படின்னு நான் செஞ்ச பெரிய பாவங்கள் எல்லாம் அப்படின்னு இவரே எடுத்து கொடுக்குறாரு அல்லாட்ட. சிறிய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் நன்மைகளாக மாற்றின உடனே இவரே அல்லாஹ் இடத்துல, அப்படியானால் நான் செய்த பெரிய பாவங்கள் எல்லாம் காணமே, அதையும் கொண்டு வந்து அதையும் நன்மையாக மாற்றலாமே அப்படிங்கிற மாதிரி ரப்பிடத்தில் இவர் கேட்பார். இந்த விஷயத்தை நபி அவங்க சொல்லிட்டு அப்பொழுதும் நபி அவர்கள் கடவாய் பெருக்கள் தெரியும் அளவுக்கு சிரித்தார்கள். அடியானுடைய காரியங்களை பாருங்கள். அல்லாஹு தாலா அவன் அப்படி சொல்லணும் சொல்லணுங்கிறதுக்காகத்தான் அவனுடைய சிறிய பாவங்களை எல்லாம் நன்மைகளாக மாற்றுகிறான். அட கியாமத்தில் அப்படி ஒரு தருணம் உண்டு. குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுவான், யுபத்தில் அல்லாஹு செய்யாத்திஹிம் ஹசனாத்தின், அல்லாஹு தாலா அவருடைய தீமைகளை எல்லாம் நன்மைகளாக மாற்றுவான் என்று குர்ஆன் சொல்லுது. அப்ப இப்படி இப்படிப்பட்ட சில தருணங்களும் உண்டு. மூமினான அடியார்களை மறுமையில் அல்லாஹ் மன்னிப்பதற்கு பல ஏற்பாடுகளில் ஒன்று அவருடைய பாவங்கள் எல்லாம் அல்லாஹ் நன்மையாக மாத்திறது. அவன் விருப்பம் தானே, அவன்தான் அமல்கள் செய்யும்படி சொன்னான், அவன்தான் பாவங்களை விட்டு விலகும்படி சொன்னான். இப்பொழுது அவனை தான் அந்த பாவங்கள் எல்லாம் நன்மைகளாக மாற்றுகிறான். அவனிடத்தில் யாரும் எதுவும் கேட்டிட முடியாது. ஆனால் அடியான் அந்த நேரத்தில் தன்னுடைய பெரிய பாவங்கள் எங்கு போச்சுன்னு தெரியலையே, அதையும் நன்மையாக மாற்றினால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்கிற ஆசையில்தான் அவனே அதை எடுத்து வைக்கிறான். யாழ்தான் அப்படின்னா என்னுடைய பெரிய பாவங்கள் எல்லாம் நீ கொண்டு வர காணவே. மேலான பெரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற பல தருணங்களில் சிரித்து மகிழ்ந்திருக்கிறார்கள்.
சஹாபிகளோடு நபி அவர்கள் பல கட்டங்களில் சிரித்த முகத்தோடு இருப்பார்கள். ஏதேனும் இதுபோல காரியங்கள் நடந்தால் அவர்கள் சிரிப்பார்கள். அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ், அதுவும் இப்படி இப்படித்தான். என்னண்டா, சொர்க்கத்தில் கடைசியாக நுழையக்கூடிய மனிதர் அப்படியே தத்தி தத்தி கொண்டு உள்ளே வருவார். அல்லாஹு தாலா சொல்வான், இது ஹப் ஃபதுஹுலில் ஜன்னா, போய் சொர்க்கத்தில் புகுந்து கொள். அவர் உள்ள வருவாரு. அவருடைய கண்களுக்கு சொர்க்கம் அப்படியே ஃபுல்லா இருக்கிற மாதிரி, ஹவுஸ் ஃபுல்லா இருக்கிற மாதிரி தெரியும். அவர் வந்து சொல்வார், யா ரசூலல்லாஹ், யா அல்லாஹ், சொர்க்கம் நிரம்பி இருக்கிறது, எனக்கு ஏது இடம்? எல்லா மக்கள்லாம் எல்லா இடங்கள்லையும் அப்பார்ட்மெண்ட்டுகள்லாம் எல்லாம் புக் செய்த மாதிரி இருக்குது, நான் எங்கே போய் தங்குவேன்? நீ போப்பா, இடம் இருக்கும், நீ போ, இடம் இருக்கும் என்று சொல்லுவாங்க. திரும்ப போயிட்டு திரும்ப வந்து சொல்வார், சொர்க்கம் ஃபுல்லா இருக்கு யா அல்லாஹ், உள்ள போகிறதுக்கு இடமே இல்லை. இப்போ அல்லாஹு தாலா சொல்லுவான், உமக்கு இது போல பன்மடங்கு சொர்க்கத்தை நான் அவனுக்கு தர்றேன்னு சொல்லி அல்லாஹ் அவனுக்கு கொடுப்பான். இது போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல செய்திகளை சொல்லி சஹாபிகளோடு சிரித்து மகிழ்ந்திருக்கிறார்கள். அப்படியானால் இஸ்லாமிய பெரியவர்களை நாம நம்முடைய வாழ்க்கையில் ஏதேனும் விஷயங்கள் நடந்தால் நாம் சிரிக்க வேண்டும். அதே சமயத்தில் அந்த சிரிப்பையே அதிகப்படியான நேரங்களாக ஆக்கி கொண்டு மறுமையை மறந்த நிலையில் ஆகிவிடக்கூடாது. நபி அவர்கள் அதற்கு நமக்கு அழகான முறையில் வழிகாட்டியிருக்கிறார்கள். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையில் சந்தோஷங்களை, சிரிக்கும் தருணங்களை கொடுத்து மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.